கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? கூட்டு குடும்பங்கள் அதிகமாக இருந்தது பல வருடங்களுக்கு முன்பாக. Joint families were there many years back. ஆனால் இப்போ எல்லாமே தனித்தனி குடும்பங்களாக பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. But nowadays only nuclear families are there. அதுக்கு வேலை இல்லைன்னா பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது அப்படின்னு பல காரணங்கள் சொன்னாலும் ஒற்றுமை இல்லை அப்படின்றது தான் உண்மையான காரணம். Maybe we may say reasons like schools are nearby or offices nearby, but the people are not united. That is what is the truth. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு ஒன்று, அதோடைய முன் பகுதியை நான் வாசிக்கிறேன். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. Psalm one thirty three one. I will read the first part of the verse. Behold, how good and how pleasant it is for brethren to dwell together in unity. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? எல்லாருமே சேர்ந்து வாழ்றது எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. See what the Bible says. It says that everyone living together and unity is pleasant. ஒரு காட்டு பகுதியில் ஒரு குளக்கரையில் பறவைகள் ஆமைகள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தது. Once in a forest nearby the lake, there were birds, fishes and many tortoises. The tortoise often used to tease the birds for many reasons. அந்த குளத்துல இருந்த ஒரு ஆமை பல காரணங்களுக்காக இந்த பறவைகளை கேலி பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த ஆமை மெதுவாக நடந்து போனாலும் ரொம்ப நாள் வாழும். The tortoise used to walk very slow, but it lives for a long lifespan. இப்படி ஏதாவது ஒரு காரியம் சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த பறவைகளுக்கு அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது. It used to say something and tease the birds. The birds felt little hurt, but they never bothered about it. Whenever it rained heavily, many birds that didn't have nest used to share the nest of the other birds and take shelter.
அதிகமாக மழை இருக்கிற, காற்று இருக்கிற நேரங்களில் கூடுகள் இல்லாத பறவைகள் மற்ற பறவைகளோடு சேர்ந்து ஒரே கூட்டில் இருக்கும். ஒரு நாள் இந்த ஆமை உட்கார்ந்துட்டு சொல்லிச்சாம், என்னுடைய கூடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, உங்கள் கூடு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படின்னு பாருங்க. One day the tortoise said, see my house, how neat it is, and see your nest, that is your house, how shabby and dirty it is. அதில் நீங்கள் உட்கார்ந்தா குத்துற மாதிரி தான் எல்லா பொருட்களும் இருக்குது. ஆனால் என்னுடைய ஓடு எவ்வளோ வளவளப்பாக இருக்குன்னு பாருங்கள். If someone sits on your nest, it will be lightly pricking, but see my shell, how shiny it is. அப்போ அந்த பறவைகள் எல்லாம் சொல்லிச்சாம், ஆமாம் ஆமாம், எங்கள் கூடு அழுக்காக தான் இருக்குது, குச்சிகளாக தான் இருக்குது. The bird said, yes, yes, our nests are shabby and also they are little pricky. உன்னுடைய கூடு அழகா வளவளப்பாக தான் இருக்குது. Your shell is very smooth and pretty. ஆனால் என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு ஆபத்து இல்லைன்னா தேவைன்னா மற்ற பறவைகள்லாம் எங்கள் கூட்டில் வந்து இருக்கும். But when there is a need or some danger, other birds can come and take rest in our nest. ஆனால் உன்னுடைய கூட்டில் நீ மட்டும்தான் வாழ முடியும், வேற யாரும் அதில் பங்கு பெற முடியாது. அதனால நீ தனியாக இருக்கிற அப்படின்னு. But your shell cannot be used by anyone and it is for you only and you are a lonely animal. அப்போ தான் அந்த ஆமைக்கு தன்னுடைய நிலை புரிஞ்சுது. என்னதான் அந்த கூடு அதுக்குன்னு இருந்தாலும் அது தனியாக தான் இருந்தது அப்படின்னு. Then only the tortoise felt its state. Even though it had a separate shell, it was lonely. இப்படி தான் சில நேரத்தில் நம்ம தனியாக இருக்கிறோம், சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல சொந்தங்களை இழந்துடுறோம். Sometimes we are also like this. We say we are separate and we are independent. We lose our kith and kin. இணைந்து வாழ்கிறத தான் எல்லாரும் விரும்புவாங்க, கடவுளும் விரும்புவார். God wants everyone to be together and united. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.